Pradi Queen Holiday Resorts. Cricket Kathigal with Dinesh Kumar, CK with DK. Presented by Tamil Matrimony மற்றும் வேலம்மாள் வித்யாலயா.
நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சதீஷ் வந்து கிரிக்கெட் மேட்ச் மாஸ்ல நடந்தாலும் மிஸ் பண்ண மாட்டாரு. ஃபர்ஸ்ட் மேட்சுக்கு முந்தின நாள் Dhoni அனௌன்ஸ் பண்றாரு, ruturaj gaikwad தான் கேப்டன்.
ஆமா.
இதை கேட்கும் போது என்ன மாதிரி ஃபீல் ஆச்சு?
ம். ஜடேஜாவுக்கு வந்து அந்த டைம் அவர் கேப்டன் ஆனார் இல்லையா, ஒரு 2 இயர்ஸ் பேக். அந்த டைம்ல என்ன டீமாவே பெர்ஃபார்மன்ஸ் பேடா இருந்ததுனால தான் அது டெல்லி சொல்லலாம்.
ரொம்ப ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்.
ஏன்னா எனக்கு பிளேயர்ஸாவே பார்க்கும்போது ஒரு ஒரு எனக்கு எப்படி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஜய் சாரை பார்க்கும்போது அந்த ஸ்பாட்ல அப்படி இருந்தனோ, அதே மாதிரி Dhoni யை பார்க்கும்போது அந்த ஃபீல் இருந்தது.
ஸோ
நீங்க யாரை Dhoni யோட கம்பேர் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் விஜய் சாரோட கம்பேர் பண்ணுவேன். ஏன்னா
Life is mad.
இது உங்கள் கிரிக்கெட் கதைகள் தினேஷ்குமார், CK with DK. இன்னைக்கு நம்ம கூட கெஸ்டா வந்திருக்கிறது யாருன்னா, நம்மளுடைய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நகைச்சுவை நட்சத்திரமா இருந்து இன்னைக்கு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோவா வந்திருக்கிறாரு. அண்ட் அவரு நம்மளை சிரிக்க வைக்கிற வித்தைக்காரன் மாதிரி காஞ்சரிங் கண்ணப்பன் இந்த மாதிரி படங்களை சக்சஸ்ஃபுல் மூவிஸா கொடுத்த நம்மளுடைய சதீஷ் ப்ரோ தான். Sathish bro, welcome to CK with DK.
Yeah bro வணக்கம், சூப்பர்.
How are you?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
எனக்கு இந்த CK அப்படின்னாலே ரொம்ப நாளாக இந்த காஞ்சூரிங் கண்ணப்பன் தான் எனக்கு CK அப்படின்ட்டு. நான் என்னடா நம்ம பேரை வச்சே ஒரு ஷோ பண்ணுறீங்கன்னு பார்த்தா அப்புறம் தான் கிரிக்கெட் கதைகளாமே சிகேன்னா.
கிரிக்கெட் கதைகள் வித் தினேஷ்குமார். ஸோ IPL 2024 நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சதீஷ் வந்து கிரிக்கெட் மேட்ச் மாஸ்ல நடந்தாலும் மிஸ் பண்ண மாட்டாரு. கடந்த அகமதாபாத்ல நடந்த ஃபைனல்ஸுக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டு போய் அந்த மேட்ச் எல்லாம் பார்த்து உங்களோட வீடியோஸ் எல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ IPL 2024 CSK matches நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ஹாப்பியாக தான் ப்ரோ இருக்குது. ஒரு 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 சின்ன வருத்தமும் இருக்குது, நிறைய ஹாப்பியாக இருக்குது. வருத்தம் அதான் ஒரு Dhoni வந்து அந்த கேப்டன்சியில் இல்லைன்றது. ஏன்னா அந்த டாஸ் போடும்போது அதுக்கு அப்போ பேசுறது அண்டு போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் பேசுறது அதெல்லாம் மிஸ் பண்ணுறோம், அது உண்மைதான். பட் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விஷயம் தான். அது அழகாக வந்து இப்போவே ரெடி பண்ணிட்டு போகிறது அடுத்த கேப்டன்ன்றது ஒரு நல்ல விஷயம். ஸோ இது பட் ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா ரெண்டு மேட்சும் வின் பண்ணிட்டோம். அதுவும் எப்படின்னா சின்ன ஒரு ஃபைட்லாம் இல்லாமல் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரெண்டு மேட்சுமே ஒரு ஈஸியாக வின் பண்ணிட்டோம். அஃப்கோர்ஸ் ரெண்டுமே நல்ல டீம் தான், ஏதோ ஒரு சாதாரண டீமும் இல்லை, ரெண்டுமே நல்ல டீம், ரெண்டுமே வின் பண்ணிட்டோன்றது ஒரு ஹாப்பி.
என்னோட அடுத்த கேள்வி அதுதான் இருந்துச்சு. மேட்சுக்கு முந்தின நாள், ஃபர்ஸ்ட் மேட்சுக்கு முந்தின நாள் கரெக்டா Dhoni அனௌன்ஸ் பண்றாரு, ruturaj gaikwad தான் கேப்டன்.
ம் ஆமாம்.
இதை கேட்கும் போது ஃபர்ஸ்ட் டைம் உங்களோட போன்லயோ டிவிலையோ பார்க்கும்போது என்ன மாதிரி ஃபீல் ஆச்சு?
ம்
அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி மேட்ச்ல கிரவுண்ட்ல ruturaj gaikwad பார்க்கும்போது வாவ் இந்த பையன் சூப்பரா பண்றானே அப்படின்னு ஃபீல் ஆச்சா, ஓகே அப்படின்னு ஃபீல் ஆச்சா?
எனக்கு என்னன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒருத்தன் எனக்கு அமுச்சு விட்டுருந்தான் ஃப்ரெண்டு, நான் ஏதோ ஃபேக் போல அப்படின்னு சொல்லிட்டு அவனை திட்டுறேன், ஏய் பைத்தியம் மாதிரி பண்ணாதடா, இது என்னடா அப்படி இருந்தால் கூட ஒரு 2-3 மேட்ச் கழிச்சு தான்டா சொல்லுவாருன்னா அவன்கிட்ட சொல்கிறேன், அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லைன்னு. அப்புறம் போய் அஃபிஷியலாக அந்த சிஎஸ்கேவோட இதில் போய் பார்த்தா தான் இருந்தது. ஓகே, அவர்கிட்ட அதுதானே, அதாவது கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர்ட் ஆறன்றதே ஒரு சாதாரணமாக ஒரு வீடியோ போட்டு தான் போட்டு விட்டாருன்றதுனால இது ஒரு ஓகே, அவர் அப்படி பண்ணக்கூடியவர் தான். ருத்ராஜ் வந்து ஒரு நல்ல, ஏன்னா முன்னாடியே பேசினது தான். ஆக்சுவலி ஜடேஜாவுக்கு வந்து அந்த டைம் அவர் கேப்டன் ஆனார் இல்லையா, ஒரு 2 இயர்ஸ் பேக். அந்த டைம்ல என்ன டீமாவே பெர்ஃபார்மன்ஸ் பேடாக இருந்ததுனால தான் அவரால் பெருசாக இது பண்ண முடியல. ஒரு கேப்டன் மட்டுமே அப்படின்றது இல்லை, ஜெயிக்கிறதுக்கும் தோக்குறதுக்கும். நான் சொல்றது ஜடேஜா பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறேன். அந்த டைம் டீம் பெர்ஃபார்மன்ஸே கொஞ்சம் சுமாராக இருந்ததுனால தான் பாவம் இல்லாமல் போச்சு. இல்லைன்னா ஜடேஜாவும் ஒரு நல்ல கேப்டனாக இருந்திருப்பார். பட் ருத்ராஜ் எல்லாருக்கும் இருந்த ஆப்ஷன் அதுதான், மைண்டில் எல்லாருக்கும் இருந்தது ருத்ராஜ் அடுத்த கேப்டனாக வரணுன்றது தான். ஸோ எனக்கும் என்னன்னா, ஒரு ஃபாரின் கேப்டனை விட ஒரு இந்தியன் பிளேயர் கேப்டனாக இருந்தால் எனக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஹாப்பி நடக்கும். ஒரு 2 டீம் விளையாடுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ 2 டீம், csk இல்லை வேற ஏதோ 2 டீம் விளையாடும் போது யாருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியன் கேப்டனாக இருக்கணும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சப்போர்ட் பண்ணுறோம். அது வந்து கிரிக்கெட்டை தாண்டி ஒரு சின்ன ஒரு இது இருக்குதான். அதனால ருத்ராஜ் கேப்டனானது I'm very very happy.
உங்களோட டீப் டைவிங் அனாலிசிஸ் நான் நிறைய பார்த்துருக்கிறேன், நிறைய கேட்டிருக்கிறேன். அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி போன ஐபிஎல் சீசனுக்கும் இந்த ஐபிஎல் சீசனுக்கும் அந்த க்ரௌடோட ஆம்பியன்ஸ், போன ஐபிஎல் சீசன் Dhoni ரிட்டையர்ட் ஆக போறாருன்னு போனோம், அது நடக்கல. இந்த வாட்டி ஓகே கண்டிப்பா ரிட்டையர்ட் ஆக போறாரு, அவருடைய லாங் லாக்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பார்த்து க்ரௌடோட ஆம்பியன்ஸ் எப்படி இருக்கு கிரவுண்ட்ல?
இல்லை, அது எப்பவுமே தெறிக்க விட்டு தான் இருக்காங்க. போன வாட்டி பார்த்தா அதே அளவு கிளாப்ஸு சவுண்ட் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி தான் இவரும் இந்த லாஸ்ட் ஒரு 2 ஓவர் வந்துருவாருன்னு நினச்சி தான் 2 நம்பி தான் அந்த 2 மேட்சுமே இருந்தோம். அதுவும் இந்த டிஜே கலக்கிறான், அந்த இந்த சாங்லாம் போட்டு கரெக்டாக அவரை பார்த்துட்டு வருவாருன்னு நினச்சி பார்த்தா திடீர்னு சமீர் ரிஸ்வி உள்ளே வந்தார். ஸோ அப்போ போட்டாங்க காத்திருந்து காத்திருந்து அந்த சாங்காக இருக்கட்டும், அப்புறம் கண்டா வர சொல்லுங்க. நான் இன்ஃபேக்ட் தனுஷ் சாரோட தான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். சொன்னேன், சார் நீங்களா சொல்லுங்க சார் அப்படின்ட்டு. ஸோ அதனால அந்த க்ரௌடோட இது அப்படியே தான் இருக்கு.
சூப்பர். சமீர் ரிஸ்வி பத்தி பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட செக்மெண்ட்குள்ள என்டர் ஆயிடலாம். இதுக்கு மேல இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட், குட் பேட் அக்லி. இப்போ நம்ம சதீஷ் ப்ரோட்ட என்ன கேட்க போறோம்னா, இந்த ஐபிஎல்ல யாரு ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ண போறா அண்ட் யாரு கொஞ்சம் ஆவரேஜா பெர்ஃபார்ம் பண்ண போறா, யாரு ரொம்ப ஒர்ஸ்டா பெர்ஃபார்ம் பண்ண போறா?
டீமாக கேட்குறீங்களா?
டீமா
குட் அப்படின்னு பார்க்கும்போது எப்போவுமே நான் சொல்கிறது தான், அஃப்கோர்ஸ் csk. வெறும் வார்த்தைக்காக சொல்லலை, 2 மேட்ச் பார்த்தோம், ரெண்டுமே நல்லா தான் விளையாடணும். எந்த இடத்துலையுமே நம்ம வந்து ஐயோன்னு ஒரு டென்ஷனாகி கூட ஜெயிக்கல, ரொம்ப ஈஸியாக கம்ஃபர்டபுளாக ஜெயித்தோம். ஸோ குட்டு என்றைக்குமே csk, இந்த வாட்டி கன்ஃபார்மாக csk. பேடுன்றது நான் யாரையும் அந்த மாதிரி, ஏன்னா எல்லாருமே ஆவரேஜ்னு வச்சுப்பான், பேடுன்னு கூட வேண்டாம்.
ஆவரேஜ் பெர்ஃபார்மன்ஸ்,
ஓகே, ஆவரேஜ்னு பார்க்கும்போது 2-3 டீம் இருக்காங்க. அதில் வந்து எனக்கு வந்து பஞ்சாப் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்காங்களோன்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு இதில் இருக்குது நான் பார்த்த வரைக்கும். பேடுன்னு பார்க்கும்போது ஒஸ்டா அப்படி ஓகே, அப்படி இதாக சொல்லணும்னா டெல்லி சொல்லலாம்.
ரொம்ப ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்.
ஏன்னா எனக்கு பிளேயர்ஸாகவே பார்க்கும்போது ஒரு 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 பேப்பராக பார்க்கும்போதே ஒன்றும் பெரிய இதுவாக இல்லை. ஏன்னா ரிஷப் பண்ட்டும் ஆஃப்டர் அந்த ஆக்சிடென்ட்லேருந்து வந்திருக்காரு. நேற்று மேட்ச்லேயுமே பாவம் ரொம்ப பாலே படவே இல்லாத மாதிரி தான் இருந்தார்.
என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம் இந்த டெல்லி டீம், என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம் உங்களோட தாட்ஸ்?
இல்லை அவங்க நான் அப்படி <laughs> சேர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பா போய் சேரும்.
அதை என்ன பண்ணலான்னு சொல்கிற அளவுக்கு நமக்கும் அறிவு இல்லை ப்ரோ. நம்ம இந்த இது மாதிரி தான், இந்த பால் இப்படி ஆடி இருக்கலாம்டா அப்படின்னு சொல்லாமே தவிர போய் விட்டா ஆட தெரியாது. ஸோ அப்படி கிடையாது. நான் பேப்பராக பார்க்கும்போதே எனக்கு ஒரு பெரிய ஒரு அப்பீலாக இல்லை. நான் அவ்வளோ பெரிய கிரிக்கெட் தெரிஞ்ச இல்லை கிரிக்கெட்டில் இது கருத்து சொல்கிற அளவுக்கு இல்லை. ஒரு நார்மல் ஆடியன்ஸாக பார்க்கும்போது அந்த டீம் கொஞ்சம் புவராக தெரியுறாங்க. ஆமாம்,
So next segment Sathish and cricketers. Sathish வந்து கிரிக்கெட்டோட ரொம்ப ஒன்றி இருக்கிற ஒருத்தர்.
எங்க மேட்ச் நடந்தாலும் சதீஷ் போயிடுவாரு. இது நம்ம முதல்ல பேசியிருக்கோம். அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி சதீஷ்க்கும் கிரிக்கெட்டுக்கு இருக்க அந்த அந்யுன்யம், நீங்க மீட் பண்ண கிரிக்கெட்டர் உங்களுக்கும் அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஸ்வீட் மெமரிஸ், ஒரு extraordinary memories, and more importantly இப்போ Dhoni மாதிரி ஒரு பிளேயரை நம்ம இண்டஸ்ட்ரியில யார் கூட நீங்க கனெக்ட் பண்ணுவீங்க, யார் கூட ஒப்பிடுவீங்க?
எனக்கு நான் பர்சனலாக லைக் ஒரு ஃபோன் நம்பரே வச்சிருந்து அந்த அளவுக்கு ஃப்ரெண்டு அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து அஸ்வின் ப்ரோ.
ஓகே,
அவர் வந்து ஒரு நல்ல ஒரு நண்பர்.
ஜீனியஸ்.
ஆமாம், அஃப்கோர்ஸ் ஒரு பெரிய லெஜெண்டு ப்ரோ. நமக்குலாம் நமக்கு ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. நமக்கு ஒரு சீக்காக்கு அப்புறம் நமக்கு அப்படி ஒரு இதுவாக இல்லை, இருக்காங்க நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க, பட் சீக்காக்கு அப்புறம் ஒரு லெஜெண்ட் கேட்டகரிக்கு வந்து நமக்கு கிடைச்ச ஒருத்தர். எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுற விஷயம் என்னவா இருக்குன்னா, எல்லாம் சூப்பராக பண்ணி போவார், கரெக்டாக அந்த ஃபைனல்ஸ் முக்கியமான இடத்துல போது அவர் விட்டுருவாங்க. 2 வாட்டி டெஸ்ட் சாம்பியன்ஷிப்லேயும் அப்படி தான் அவரை விட்டுட்டு போனது வந்து கிரைம்.
World test சாம்பியன்ஷிப்லேயும்.
ஆக்சுவலாக கிரைம். எனக்குலாம் செம்ம கோவம் தான். பட் என்ன பண்ண முடியும், கோவப்பட்டு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே 4 பேரோட திட்டிகிட்டு விட்டோம். அதே மாதிரி தான் போன இந்த வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ்லேயும் அவர் இல்லாதது தான். அதுவும் ஆஸ்திரேலியாவோட அவ்வளோ லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்கும்போது அஸ்வினை விட்டுட்டு போகிறதுன்றது மிகப்பெரிய கிரைம். Not only Ashwin வந்து வெறும் பவுலர் கிடையாது, நேற்று மேட்ச்ல வெளுத்தார் பார்த்தீங்களா, பேட்டிங்கும் இருக்கட்டும், ஸோ அதுவும் இருக்கட்டும். அண்ட் அந்த நேரத்துக்கு யோசிச்சு ஒன்று பண்ணுறது இருக்குல்ல, அதில் அஸ்வின் சூப்பர். மற்ற எல்லாரோட ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது, அண்ட் அவர் கொஞ்சம் நல்லா யோசிக்கக்கூடிய ஒரு பவுலர் தான். ஸோ அவரை ரொம்ப பிடிக்கும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹர்பஜன் சிங், அவரோட ஒரு படம் நடித்தேன். ஸோ அப்படி ஃப்ரெண்டானார்.
ஆமாம், ஃப்ரெண்ட்ஷிப்
பட் நல்ல ஒரு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது. இப்போ வரைக்கும் ஏதாவது ஒரு மேட்சை பற்றி நாங்கள் வந்து பேசிக்கிறதா இருக்கட்டும்.
வெரி குட்.
அண்ட் அவர்கிட்ட என்ன ஒரு ஜாலியான இதுவாக இருந்ததுன்னா, சும்மா எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களை பற்றிலாம் அவர்கிட்ட கேட்டுக்கிறது, Dhoni பற்றி, சச்சின் பற்றி, யுவராஜ் சிங் பற்றி. அவங்களாம் நிறையா ஒன்றா விளையாடி இருக்காங்களா, நிறைய ஃபாரின் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், அங்கே போனது இங்கே போனது.
ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் ஏதாவது ஒன்று, ஒரு tidbits.
<laughs> ஏதாவது ஒன்றுனா எனக்கு நான் சின்ன வயசில் நான் அந்த மேட்சை பார்த்துருக்கேன், இன்னும் ஞாபகம் இருக்குது. ரிக்கி பாண்டிங் வந்து ஒரு அவுட் பண்ணுவார். அவுட் பண்ணிட்டு அப்படி ஒன்று சொல்லி ஒரு பேர்டு வேர்டு ஒன்று சொல்லி திட்டி விட்டுருவார், வெளியே போன்ற மாதிரி கை காமிச்சு பாண்டிங் அடிக்க வருவார். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. அப்புறம் நம்ம ஆட்கள்லாம் போய் எல்லாம் இது பண்ணி எல்லாம் பண்ணி விட்டாங்க.
2000 series Australia versus India.
அந்த 98 2000 அது 98ன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக நினைவு இருந்தால் 98ன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டாரு. எனக்கு அப்புறம் தான் ஞாபகம் இருக்குது, ரொம்ப சின்ன வயசு தான், பட் மேட்ச் பார்த்ததுனால ஞாபகம் இருக்குது. நான் கேட்டேன் அவரு, என்ன ப்ரோ சொன்னீங்க, ஏன் ப்ரோ அடிக்க வந்தாருங்கும் போது அவர் சொன்னார் ஒரு கெட்ட வார்த்தை. ஏன் ப்ரோ சொன்னார், அது எனக்கு என்ன மீனிங் தெரியாது ப்ரோ. ஏன்னா அவர் சொன்னார், அவருக்கு இங்கிலீஷ்லாம் சுத்தமாக தெரியாதான். சென்னைக்கெலாம் வந்து மேட்ச்சுக்கு ஏதோ இது வரும்போதெல்லாம் ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணவே தெரியாதான் ரூம்ல இருந்து. ஸோ அங்கேருந்து பார்த்து ரேட்டை பார்த்து ஏதோ ஒன்று படித்து பார்த்துட்டு நம்பர் 5 நம்பர் 7 அந்த மாதிரி தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதனால அது என்ன கெட்ட வார்த்தைன்னு தெரியாமல் நான் சொல்லிட்டேன். அப்புறம் தான் எல்லாம் சொன்னாங்க, ஏய் அதை ஏன்டா சொன்னேன், அது பயங்கரமான கெட்ட வார்த்தைடான்னு சொல்லி சொன்னாங்கன்னு மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஜாலியான நினைவுகள் நிறையா அவர் பகிர்ந்துக்கிட்டாரு. ஸோ அவரை தெரியும். அப்புறம் நடராஜன் வந்து நம்ம ஊர் பக்கத்து ஊர் தான், சேலம் பக்கத்தில் இளம்பிள்ளைன்னு ஒரு ஊருனா அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து சின்னப்பம்பட்டின்ற ஊரில் தான் நடராஜன்.
ஓகே ஓகே ஓகே,
நடராஜன் என்ன ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்தவர், எந்த பேக்ட்ராப்பும் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா
ப்ளஸ் சென்னையில இருந்தால் கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு ஒரு சின்ன இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அது கூட கிடையாது. எங்கேயோ ஊர்லேருந்து வந்து தன்னை பயங்கரமாக ப்ரூவ் பண்ணி எங்கள் விளையாடுறதுக்கு ப்ராப்பர் கிரவுண்டு கூட கிடையாது. இப்போ அவர் தான் ஒரு பெரிய கிரவுண்டை இது ஓப்பன் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா, ஆப்வியஸ்லி
ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணி இன்னைக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் கண்டிப்பாக நடராஜன். ஸோ அவரு நல்ல நண்பர். அப்புறம் விஜய் சங்கரும் நல்ல ஃப்ரெண்டாக இருக்காரு.
சூப்பர்.
ஸோ இவங்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு ஃப்ரெண்டாக அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் சொல்லணும் அப்படின்னு பார்த்தா பார்த்தது இல்லைன்னா Dhoni யை பார்த்தப்ப நான் அப்படியே தான் இருந்தேன். அந்த எனக்கு எப்படி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஜய் சாரை பார்க்கும்போது அந்த ஸ்பாட்டில் அப்படி இருந்தனோ அதே மாதிரி Dhoni யை பார்க்கும்போது அந்த ஃபீல் இருந்தது.
ஸோ தளபதி Dhoni ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ண முடியுமா நம்மளால?
நீங்கள் கேட்ட கேள்வியே அதுக்கு பதிலாக தான்.
அதுதான்.
என்னன்னா நீங்கள் யாரை Dhoni யோட கம்பேர் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் விஜய் சாரோட கம்பேர் பண்ணுவேன்.
ஓகே,
ஏன்னா ரெண்டு பேருமே அந்த கூலு, பெருசாக ரியாக்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க, அப்படியே சாதாரணமாக இருப்பாங்க. நான் என்னென்னா கத்தி படம் வந்து ஃபஸ்ட்டு ஷோ பார்க்குறோம், போயிட்டாரு. ஈவினிங்லாம் பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வருது. நான் போகிறேன் அவரை பார்க்குறதுக்கு. சாதாரணமாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டு வீட்டில் வந்துப்போம், இட்டுன்னு கேள்விப்பட்டேன், சூப்பர், அவ்வளோதான் அவரோட ரியாக்ஷனே இருக்குது. நான் குதிக்கிறேன் என்னமோ நான் ஏதோ ஹீரோ மாதிரி, எனக்கு ஏன்னா பெரிய வெற்றி அவர் கூட இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதே தான் இவர் Dhoni யும் அவ்வளோ பெரிய ஒரு சிக்ஸ் அடிச்சதுக்கப்புறம் இதில் சொல்கிறேன் 11ல் ஃபைனலாக அடிச்சு வின் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப சாதாரணமாக வந்து எல்லாரும் இது பண்ணி அது இருக்குல்ல. இப்போ ஸ்ரீசாந்த்லாம் ஒரு விக்கெட் எடுத்துட்டாருன்னா அந்த பேட்ஸ்மேன் வந்து கொண்டு போய் பெவிலியன் வரைக்கும் விட்டுட்டு தான் வருவார், கத்திக்கிட்டே போய் ஏன்னு கத்தி நமக்கே கோவம் வந்துடும், சரி போதும்பா ஏன்பா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அதுல இந்த ரியான் பராக் வேற நேற்று நல்லா விளையாட்டு, அது வேற விஷயம். ஆனால் அவர் பண்ணுற ஒரு ஆட்டிடியூட்லாம் பார்த்தா அப்படி இருக்கும்பொழுது, ஸோ இவங்களே இப்படி இருக்கும்போது பட் அவரோட அந்த இது வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ நான் கம்பேர் பண்ணுறது இவங்க ரெண்டு பேர் தான்.
ஒரு சென்னை பாயா நான் இந்த கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறேன். சிவம் தூவேயா இல்ல ஹர்திக் பாண்டியாவா இந்த வேர்ல்ட் கப்?
எனக்கு சிவம் துபே தான். மேபி ஒரு போன மாதம் கேட்டிருந்தீங்கன்னா நான் ஹர்திக் பாண்டியாவை சொல்லியிருந்திருப்பேன். ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வாட்டி சிவம் துபே தான் இருக்கணும். And not only Hardik Pandya இப்போ இப்படி கேப்டன் ஆகிட்டாருன்னு அந்த கோபத்துலலாம் இல்லை. அதாவது இந்த சினிமாலாம் பழைய இந்த ரஜினி சார் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வில்லன் கூட வந்து ஒருத்தர் வளர்த்து வச்சிருப்பாங்க நல்லா, அப்படி அவர் பாட்டுக்கு இப்படியே இருப்பார், கடைசியாக முக்கியமான ஃபைட்டுக்கு மட்டும் வருவார், அப்படி வந்து நின்று அப்படி நின்று இடத்துல அந்த மாதிரி நம்ம வளர்த்து வச்சிருக்கோம் அவரை. இந்த சிவம் துபேவை கரெக்டாக அந்த நேரத்துக்கு வராரு, 10 பாலோ 20 பாலோ அடி வெளு வெளுன்னு வெளுத்து, அவருக்கு ஒரே ஷாட் தான் அப்படி இருக்காரு. நேரம் வந்து அந்த அந்த ஏரியாவில் நான் வந்தாலே சொல்லிட்டு வந்தேன், அந்த ஏரியாவில் 6 வருமான்னு இது ஸ்பின்னர் வந்தாலே சொல்லிடுறது.